Embrace excellence in hospitality. Aditya's Institute of Hotel Management welcomes you. Admission open for two thousand twenty-four.
புதுச்சேரியில் ஆதித்யா ஹோட்டல் மேலாண்மை கல்வி நிறுவனத்தின் பதினொன்றாம் கல்வி ஆண்டு துவக்க விழா நடைபெற்றது. ஒரு சிறப்பு பார்வை. புதுவை ஆதித்யா ஹோட்டல் மேலாண்மை கல்வி நிறுவனத்தின் பதினொன்றாம் கல்வி ஆண்டு துவக்க விழா புதுவை கிரீன் பேலஸ் ஹோட்டலில் இன்று நடைபெற்றது. கல்வி நிறுவனத்தின் முதல்வர் திரு கே ஸ்ரீதர் விழாவிற்கு வந்திருந்த அனைவரையும் வரவேற்று பேசினார். திருச்சி ஜெனிஸ் அகாடமியின் டெக்னிக்கல் இயக்குனர் திரு பொன் இளங்கோ முக்கிய விருந்தினராக கலந்து கொண்டு பேசினார். விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக அகில இந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தின் தேசிய துணைத் தலைவரான தோழர் சுதா சுந்தர்ராமன் மற்றும் புகழ்பெற்ற சமையல் ஆலோசகர், உணவக உரிமையாளர், தூர்தர்ஷன் பொதிகை சன் நெட்வொர்க்கில் சமையல் கலை நிகழ்ச்சி தொகுப்பாளராக இருக்கும் செஃப் பழனி முருகன் மாணவர்களுக்கு தங்கள் அனுபவங்களையும் அறிவுரைகளையும் வழங்கினார்கள். கே ஐ டி நிறுவனத்தின் நிறுவனர் திரு ஆர் கபிலன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவர்களுக்கு ஊக்கமளிக்கும் உரையாற்றினார். புதுவை அரசு சங்கங்களின் சம்மேளனத்தின் பொதுச் செயலாளர் தோழர் கே ராதாகிருஷ்ணன் வாழ்த்துரையாற்றினார். கல்லூரி துணை முதல்வர் பூங்குழலி ஸ்ரீதர் இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். துறைத் தலைவர் ஜிகேஷ் ஜார்ஜ் நன்றியுரை வழங்கினார். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கல்லூரி ஆசிரியர்களும் மாணவர்களும் ஓட்டல் ஊழியர்களும் செய்திருந்தனர். மேலும் இவ்விழாவில் ஆசிரியர்களும் மாணவர்களும் மற்றும் பெற்றோர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
இருக்கும் இல்லையா? டிவில பாக்குற செஃப்ப நாம முன்னாடி பார்க்க முடியாது. நம்ம துறையில இருக்கிற ஒருத்தர் செலிபிரிட்டியா உதவி பண்றதுக்கு தயாரா இருக்காங்க. ஒரு காலகட்டத்துல சோசியல் மீடியா அப்படிங்கிறது இல்லாம இருந்தது. இன்னைக்கு எல்லாரும் மொபைல் நோண்டாதீங்க, மொபைல் நோண்டாதீங்க. மொபைல் சர்ச் ஹிஸ்டரி, நான் உதாரணத்துக்கு சொல்றேன். ஆட்டிடியூட்னா மீனிங் என்னன்னு போய் பாரு. ஆட்டிடியூட்ங்கிற வார்த்தை நிறைய கேள்விப்பட்டிருப்போம். ஆனா மீனிங் சொல்றதுக்கு நான் இருக்கும் நேரம் இருக்காது. மனப்பாங்கன்னு இருக்கும். அப்புறம் இன்டர்வியூனா என்ன, ஹாஸ்பிட்டாலிட்டி, இப்படி தேடு. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் உன் மொபைல் நல்ல ஹிஸ்டரி அது காமிக்கும்.
ஷெஃப் ஒரு அழகா ஒரு வார்த்தை, கூகுள் கூகுள்ல எதுவுமே சர்ச் ஹிஸ்டரி எது அப்படி அத்தனை பேரை உருவாக்குறதுக்கு இந்த துறை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பா இருந்தது. சரி, எல்லா இடத்துலயும் நல்லது கெட்டது இருக்கு. யாராவது கஷ்டம் உங்களுக்கு இருந்ததுன்னா, கஷ்டம் இல்லாதவங்க யாராவது இருந்தீங்கன்னா சொல்லுங்க, என் கஷ்டத்தை வேணா தந்துட்டு போறேன். கொஞ்சம் கடன் இருக்குது, வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு, அதை வேணா கொடுத்துட்டு போறேன். கஷ்டம் இல்லாம யாருமே கிடையாது. சாமியாருக்கு கூட டார்கெட் இருக்கு சார், புது நாடு உருவாக்கணும், சரிங்களா? டார்கெட் இல்லாத மனுஷனே கிடையாது. அதனால எல்லாருக்கும் ஏதாவது கஷ்டம். பசங்களுக்கு அடுத்த வருஷம் படுற கஷ்டத்தை விட இந்த வருஷம் கஷ்டம் கம்மியா தான் இருக்கும். நாள் ஆக ஆக கஷ்டமா தான் இருந்துகிட்டே இருக்கும். கஷ்டப்பட்டு பிள்ளைகள் நல்லா இருக்கணும்னு நம்ம நினைப்போம். கஷ்டப்படக்கூடாதுன்னு மட்டும் நினைக்க வேண்டாம். பெற்றோர்களுக்கு வேண்டுகோள், பிள்ளைகள் கஷ்டப்படட்டும், உழைக்கட்டும், ஆனால் என்னை விட நல்லா இருக்கணும்னு ஒரு பெற்றோர் நினைக்கிறது சாதாரணம், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் பிள்ளைகள் கஷ்டமே படக்கூடாதுன்னு நினைக்க வேண்டாம். கஷ்டப்பட்டாலும் நம்ம விட நல்லா இருக்கணும், உழைக்கணும். உழைப்பு வந்து மிக முக்கியமான விஷயம். இன்னைக்கு காலையில எனக்கு வந்துட்டு இருக்கும் போது ஒரு போன், அம்மா போன் பண்ணல, சித்தப்பாவோட ஒய்ஃப். இதுதான் பெரிய டிஃபரன்ஸ். அம்மாவோட தங்கச்சிட்ட வந்து எப்பயுமே பாராட்டிடுவாங்க நம்ம வளர்த்த பிள்ளைன்னு. சித்தப்பா ஒய்ஃப் ஃபோன் பண்ணி, கண்ணு நீ உன்னோட உழைப்பு எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு கண் கலங்கி பாராட்டினாங்க. நேற்று திருச்சி கலெக்டரோட ஒரு ப்ரோக்ராம நான் தான் நடத்தினேன். அதுக்கு அவங்களுக்கு அவ்வளவு பெரிய சந்தோஷம். இப்போ
விடைபெறும் நன்றி தோழர்.
Thank you very much, Comrade. May I now call upon our H O D, Mister G S Georges, to kindly deliver the vote of thanks.
I take this a great pleasure and honor to deliver the vote of thanks on this day. On behalf of our principal, vice principal, staff and students, our beloved thanks to Mister Pandian. In absence of his father, he came here. Thank you so much, sir, for your inspiring speech. And our beloved thanks to Comrade Sudha Madam. Thank you for your democratic speech, ma'am, and inspirational speech. And our thanks. We have been seen chef who used to speak quite uh, elaborately about uh, hotel industry, but uh, very good points. You told your inspiration by stories. So we believe that all the students.